புதுசாக லைக் வரவங்க லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு வாங்க. இந்த பிக்சரில் என்ன படம் இருக்குன்னு சொல்லுங்கள். யார் கரெக்டாக கண்டுபிடிக்கிறீங்க? யார் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க, welcome to my channel. புதுசாக லைக் வரவங்க சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க. இந்த படத்தில் இருக்குது இது என்னன்னு கமெண்ட் பண்ணுங்கள். விடையை கண்டுபிடிங்க பார்க்கலாம். வாங்க, புதுசாக யாருனா லைவுக்கு வந்துருக்கீங்களா? வாங்க, லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நா க இம். வாங்க, யாருனா லைவ்ல இருக்கீங்களா? வாங்க, லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் வந்துதா? கரடி, கள்ளி, கா இல் லி ரடி, கரடி. நோட்டிஃபிகேஷன்.